Sengottaiyan நீ இவ்வளவு சொல்றீங்க, sengottaiyan 5ஆம் தேதி வந்து மனம் திறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது இறுதியா?
அவர் மனம் திறப்பது யாரை எதிர்த்து? RSS எதிர்த்தா? BJP எதிர்த்தா?
5ஆம் தேதி அன்று நான் மனம் திறந்து பேசப் போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம்.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி மதுரையில் இந்த நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கார், மக்கள் திரள் கூடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அது ஒரு ஆதரவு இருக்குதான் செய்யுது.
நீங்கள் ஒரு நெறியாளர், இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய யூடியூப் சேனலில் மிக முக்கியமான சேனலு. நீங்கள் சாயந்தரம் அப்படி போய் பாருங்க.
சரி,
அதை எப்படியாவது மூட வேண்டும் என்று இந்த ஸ்டாலின் மாடல் அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
துணை போறாரா இல்லையா?
துணை போய் இன்னைக்கு என்னவா இருக்காரு?
ரெட்டலை எதிர்த்து நிற்கலாமா?
இல்ல, இன்னைக்கு என்னவா இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதே நிலைமை தான் நாளைக்கு ஓபிஎஸ்க்கு, அதே நிலைமை தான் EPSக்கு, அதே நிலைமை தான் வேலுமணிக்கு, அதே நிலவரம் தான் செங்கோட்டையனுக்கு. இன்று ஓபிஎஸ், நாளை eps, நாளை sengottaiyan. யாரை வாழ வச்சிருக்கு இந்தியாவில்? பாஜக. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்காகவா Amitshah அடிக்கடி டூர் வந்துட்டு இருக்காரு? சாதாரண புத்தி வேணும் எடப்பாடிக்கு. ஓபிஎஸ் இன்னைக்கு எப்படி சிவி சிங்காரிச்சு அழகு பார்த்து இன்னைக்கு எப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் திரு Pasumpon Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் என்ன நடக்குதுன்னே கணிக்க முடியாத அளவுக்கு திசை மாறி சிதறி கிடக்கிறதோ என்று நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல வந்து இருதுருவ அரசியல் தான் மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ அதை தாண்டி பல்வேறு குழப்படிகள், குறிப்பாக திமுகவை தவிர்த்து, திமுக கூட்டணியை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளிலுமே பல்வேறு குழப்பங்கள் நிலவுகிறது. குறிப்பாக அதிமுக இருக்கிறார்களா இல்லையா தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற மாதிரி குழப்பம் தொடர்ந்து இருந்தே இருக்குது. அவங்க கூட்டணி ஆட்சிங்கிறாங்க, இவங்க கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறாங்க, தனிப்பெரும்பான்மைங்கிறாரு எடப்பாடி. அப்படி இருந்து கூட இன்னைக்கு கூட முதல்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கிறார். இதற்கிடையே sengottaiyan மறுபடியும் அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அவர் வீட்டில் சந்திக்கிறாங்க. என்ன நடக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
பல முறை நம்ம ஏற்கனவே நம்முடைய இதில் பேசியிருக்கோம், நிலையத்தில் பேசியிருக்கோம். RSS பாஜகவுடைய அஜெண்டா 100 ஆண்டு கால அஜெண்டாங்க. அவங்க ஆரம்பிக்கும் போதே 1925 நம்ம இங்கே சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சிட்டோம்.
அவங்க 100வது ஆண்டுகளை கொண்டாடுறாங்களே.
நம்மளும் 100 ஆண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் 100 ஆண்டுகளில் தோல்வி என்ன அவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டில் அவங்க கால் பதிக்க முடியல.
ம்
அதுக்கு திராவிட கருத்தியல், பெரியார், அண்ணா, இங்கே ஏற்கனவே வலுவாகக்கூடிய பொதுவுடைமை இயக்கம், தலித் அரசியல், இந்த மாதிரியான சூழல் ஏற்கனவே இங்கே இருக்கு. இரட்டைமலை சீனிவாசன் காலத்திலிருந்து அதே மாதிரி பொதுவுடைமையில பி ராமமூர்த்தி, நல்லக்கண்ணு போன்றவர்கள் இங்கே விதைத்த விதை, பெரியார் என்கின்ற ஆலமரம் இங்கே ஒரு மிகப்பெரிய கருத்தியலை உருவாக்கிறது.
ம்.
இந்திய பூபாகத்தில் கருத்தியலை உடைப்பது தான் பாஜகவுடைய வேலை. அவங்க மிகப்பெரிய வெற்றியை வடக்க பெற்றுட்டு வர்றாங்க. தமிழ்நாட்டில் அவங்க RSS உடைய அத்தனை யுக்தியும் பயன்படுத்தி பார்க்குறாங்க.
ம்.
ஒரு யுக்தி இல்லை, அவங்களுடைய அத்தனை யுக்தியும் பயன்படுத்தி பார்க்குறாங்க. தோல்வியை தவிர அவங்களுக்கு விடை எதுவும் கிடைக்கல. இப்போ மிகப்பெரிய ஆளுமை கலைஞர், அம்மா ஜெயலலிதா போன்றவர்கள் மறைவுக்கு பின்னாடி ஒரு வெற்றிடம் இருப்பதாக அவங்க கருதுனாங்க. அந்த வெற்றிடத்துக்கு ரஜினிகாந்தை கொண்டு வந்து உள்ள திணிக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க. அது ரஜினிகாந்த் பின்வாங்கிட்டார். எந்த வெற்றிடம் என்றாலும் திராவிட கருத்தியல் தான் இங்கே வெற்றி பெறும் என்பதை நம்முடைய திமுகவுடைய தலைவர், நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நிரூபித்து காமிச்சிட்டார். 2019 ஒரு கூட்டணி அமைத்து இந்தியாவுக்கே ரோல் மாடலாக அமைச்சு மிகப்பெரிய கூட்டணி, இது கொள்கை ரீதியான கூட்டணி, இது கருத்தியல் ரீதியான கூட்டணி அப்படின்றத மக்கள் மத்தியில் நிலை பெற்று அந்த கூட்டணி வெற்றி முகம் நோக்கி போயிட்டு இருக்கு. இவங்க வந்து கருத்தியலாக ஒருங்கிணைக்க முடியல. பாஜகவுடைய கருத்தியலை மக்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
ம். ம்.
பாஜகவுக்குன்னு ஒரு கருத்தியல் இருக்குல்ல.
ஆனா அவங்களுக்கு ஓட்டு வங்கி கூடிடுச்சுன்றாங்க. இப்போ கிட்டத்தட்ட 12% கூட்டு ஓட்டு வங்கினாங்க. இந்த மதுரை ஓட பார்த்தீங்கன்னா
பீகாரை பாருங்க, பீகாரில் 65 லட்சம் வாக்காளர் நீக்கியிருக்காங்கல்ல.
நீங்களும் ஓட்டு சோறிங்கிறீங்களா?
அது மாதிரி இங்கே நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், இங்கேயும் இதே மாதிரி 18% நம்ம இங்கேயும் ராகுல் காந்தி மாதிரி நம்ம ஒரு ஆய்வு பண்ணணும்.
ம்.
18% அவங்களுக்கு கூடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதற்கான சூழலே தமிழ்நாட்டில் கிடையாது.
ஆமா, பீசா சேகல் வார்த்தை அதை கூட பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டிலையும் வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லி.
பண்ணியிருக்காங்க. நான் அந்த கருத்தை ஆரம்பத்திலிருந்து சொல்கிறேன்.
ம்.
சிங்கப்பூர் சலூன் கூட ஒரு ஊருக்கு 10 இருக்குது.
ம். ம்.
இவனுக்கு அந்த கிளை இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியும் கிளை கிடையாது.
ம். ம்.
மாவட்ட தலைவர், மாவட்ட பொதுச்செயலாளர் 10 பேர் பொறுப்பில் போட்டு அதிமுகவிலிருந்து வந்தவங்களை சில பேரை பிடிச்சி போட்டு கொடியை கட்டிட்டு அலையிறாங்களே தவிர களம் காலி. பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் களமே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் களமே கிளையே இல்லாத ஒரு கட்சி எதுன்னு கேட்டால் பிஜேபி தான். அது என்னைக்கு வராதுங்க. ஏன்னா அவன் கருத்தியல் மக்களுக்கு எதிரான கருத்தியல். இந்த மக்கள் என்ன பேசுகிறா, இந்த மக்களுக்கு தேவை என்ன, அதை பேச மாட்டான்.
இல்லை, எடப்பாடி வலுவான கூட்டணிங்கிறாருல்ல, இந்த கூட்டணியை காத்து திமுகவுக்கு பயங்கிறாருல்ல.
நீங்கள் இந்த கூட்டணி ஒன்றா இருந்தது.
ம்.
2019 நாடாளுமன்றத்தில் சந்திச்சாங்க.
0.
ம். ம்.
2021 சந்தித்தார்கள் சட்டமன்றத்தை, 0. 2024 பிரிஞ்சு சந்திச்சு பார்த்தாங்க, நாடகம் போட்டாங்க, சிறுபான்மை வாக்குகளை கவருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடியை தனியாக பிரித்து விட்டு எஸ்டிபிஐ மாநாட்டிலாம் எடப்பாடி வந்து நாடகம் போட்டார்.
ம். ஆமா.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், கூட்டணிக்காக நான் அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தெல்லாம் ஆதரிச்சிட்டேன் அப்படின்னு நாடகம் போட்டார். மக்களுக்கு நாடகம் தெரியும், மாபெரும் தோல்வி. இப்போ அவங்களுடைய கணக்கு என்னன்னு கேட்டால், திமுக வலுவாக இருக்கிறது, கட்சி வலுவாக இருக்குது, கூட்டணி வலுவாக இருக்குது, மக்களும் வலுவாக ஆதரிக்கிறாங்க.
ம்.
இதில் அவங்களுக்கு மாறுபட்ட கருத்து பிஜேபி உளவுத்துறைக்கு ஆர்எஸ்எஸ் ஆள் இங்கே இறங்கியிருக்கான், திட்டமிட்டு நாக்பூர் தலைமை ஆள் இறங்கியிருக்கான். ஒரு பெரிய இன்ஜினியரிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குங்க. திமுகவுக்கு எதிராக நடத்துகிறான், ஆனால் அது எடுக்கலை.
ம்.
திமுகவுக்கு எதிராக விடப்படுகின்ற அம்புகள் முனை முறிக்கப்படுகிறது. காரண கருத்தியல்.
ம். ம்.
அவன் கெஜ்ரிவாலை நினைச்சு இங்கே ஊழல் அப்படின்னு பார்த்தான், மதுபான ஊழல். கெஜ்ரிவால் ஊழல் மட்டும்தான் இருக்கு அவர்கிட்ட இருக்கு சொல்ல முடியுமே தவிர அவர்கிட்ட கருத்தியல் இல்லை.
ம். ம்.
இங்கே ஊழலையும் தாண்டி மக்கள் திராவிட கருத்தியலில் தான் நம்ம வாழ்ந்துருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இனிமே வாழ்வோம் அந்த நம்பிக்கையை இங்கே நூறாண்டு காலம் விதைச்சிருக்காங்க. அதனால் இந்த ஊழல், அந்த மத்திய உளவுத்துறை, அவன் அமலாக்கத்துறை, இந்த பூச்சாண்டியில் இங்கே எடுக்கலை. வழக்கமான பூச்சாண்டி அதான் நான் பிஜேபி காட்டு எடுக்கலை.
ம். ம்.
அப்போ அடுத்து பார்த்தா மிகப்பெரிய கட்சியாக நீங்கள் தப்போ சரியோ நாங்கள் களத்திலிருந்து பார்க்குற ஆளுங்க, அந்த இயக்கத்திலும் பணியாற்றியவர்.
ம். ம்.
இன்றைக்கி அதிமுக தொண்டர்கள் எங்களோட இருக்காங்க.
ம். ஆமா.
நாங்கள் தனியாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்துகிறோம். ஆனால் இந்த மாதிரி தொண்டை இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. அப்பாவி தொண்டன், அந்த தொண்டன் இருக்கக்கூடிய கட்சியை சின்ன பின்னமாக்க வேண்டும், அந்த கட்சியுடைய வாக்குகளை சிதறடிக்கணும்.
ம்.
இதுதான் இந்த தேர்தலுடைய நோக்கமே தவிர எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்காகவா Amitshah அடிக்கடி டூர் வந்துகிட்டு இருக்காரு?
ம்.
சாதாரண புத்திவன எடப்பாடிக்கு.
ம். ம்.
ஓபிஎஸ் இன்னைக்கு எப்படி சிவி சிங்காரிச்சு அழகு பார்த்து இன்னைக்கு எப்படி அசிங்கப்படுத்திருக்காங்க.
இன்னைக்கு ஒண்ணுமே இல்ல.
நாடாளுமன்ற தேர்தலில், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் 2024 பலாப்பழ சின்னத்தில் நிற்க வச்சு இன்னைக்கு டிடிவிக்கு அதே நிலவரம் பார்த்தீங்களா?
ம். ஆமா. டிடிவி சமீப காலமா நான் தேசிய குழு இருக்குன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா,
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நேற்று வரைக்கும் வீராவேப்பா சொன்னவர் நான் டிசம்பரில் அறிவிப்போம்னா ஏற்கனவே இருக்கீங்களா?
டிசம்பர்ல அறிவிப்போம்ன்றாரு. புரியல என்ன?
அப்புறம் என்ன புதுசாக அறிவிக்க போறீங்க?
ம்.
இருக்கீங்களா இல்லையா? நீங்கள் இருக்க முடியாதாங்க.
இல்ல இப்போ ஓபிஎஸ், டிடிவி, குறிப்பா சசிகலா உட்பட எல்லாமே டம்மி பீஸ் ஆக்கப்பட்டிருக்காங்கிறது ஓரளவுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. அப்ப இது எடப்பாடி தெரியாதா? அப்ப எடப்பாடியை டம்மி ஆக்குறதுக்கு தான் sengottaiyan வர்றாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
எல்லாமே எடப்பாடிக்கு தெரியும்.
ம்.
எடப்பாடியுடைய ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டால், அதனால தான் அவர் முந்தி இப்போ முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கல Amitshah.
ம். ம். ம்.
அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை சொல்றதுக்கு தைரியம் இருக்கா?
ம்.
அண்ணா திமுக புரட்சி தலைவி அம்மாவை பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது வாஜ்பாயோ அத்வானியோ முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சாங்க.
சத்து பத்துமா?
ம்.
அதிமுக நாங்கள் மிகப்பெரிய கட்சி, உனக்கு 2 சீட்டோ 3 சீட்டோ தருவோம், அந்த அளவுக்கு தான் பாஜக தமிழ்நாட்டில் இருக்க.
ம்.
நீ யார் என்னை அறிவிக்கிறதுக்குன்னு கேட்கறதுக்கு துணிச்சல் அதிமுக எவனுக்காவது இருக்கா?
ம். ம்.
எடப்பாடிக்கு அது தெரியும். அதனால தான் பாஜக நம்மளை ஒத்துக்கொள்ளவில்லை. உள்ள கலவரம் பண்றான். எட்டப்பன் வேலுமணி உள்ள பிடிச்சிட்டான்.
ஓ!
நீங்க பெரிய செட், இவங்க எல்லாம் நாடகம்.
ம்.
உங்களுக்கு வேலுமணி துரோகி ஆகிட்டார்.
ம். ம். ம்.
எப்போ வேணாலும் அதை ஒரு தயார் பண்ணி வச்சிருக்கான் பிஜேபி.
சரி.
எடப்பாடி ரொம்ப திமிருனா துள்ளுனா அடக்கிறதுக்கு sengottaiyan.
இல்ல, இப்ப sengottaiyan இப்ப திடீர்னு இன்னைக்கு தன்னோட ஆதரவாளர சந்திக்கிற மிக முக்கியமான காரணம் என்ன?
அதாவது நீங்கள் ஒரு நாயை கூட அடித்து விரட்டணும்னு வைங்க, போயிட்டே இருக்கும். போக முடியலன்னா திரும்பி விரட்டிடும். sengottaiyan இந்த இயக்கத்துடைய தூணா இருந்தவர்.
சரி. அவர் தெளிவா பேசக்கூடிய ஒரு நபர் தானே.
sengottaiyan அதிமுகவுடைய ஒரு எக்கா பேசக்கூடிய ஆளு.
ஆமா. தெளிவாகவும் பேசக்கூடிய ஒரு நபரு. ஆமா.
ஆனால் அவரை சுத்தமாக மதிக்கலை எடப்பாடி.
ம். யாரு எடப்பாடியா? ம்.
மதியாதார் வாசலே மிதியாதன்னு தமிழ் பழமொழி இருக்கு. எவ்வளோ நாள் தான் தாங்கிட்டு இருக்க முடியும்? பிஜேபி கையில் எடுத்து வச்சிருக்கு இப்போ அவரை.
ஆக இப்ப வந்து எடப்பாடிக்கு எதிரா எடப்பாடியை பயமுறுத்துவதற்காக செங்கோட்டையனும் கையில் எடுத்துக்கிறதா பிஜேபி?
ஏற்கனவே எடுத்துருச்சு. எடுத்தா நிர்மலா சீதாராமன் அவருக்கு போய் பார்த்தாரு.
ஆமா. சந்திச்சாங்க.
நான் என்ன சொல்றேன், நிர்மலா சீதாராமனுக்கு செங்கோட்டையனுக்கு என்ன வேலை?
ம். ம்.
அதே மாதிரி சைமன் சீமானுக்கு நிர்மலா சீதாராமனுக்கு என்ன வேலை? இவங்களாம் போய் பார்த்துருக்காங்க.
ஆமா.
இதெல்லாம் பிஜேபியுடைய செட்டப். அவங்க போய் செங்கோட்டையனை விட்டு பார்க்க வச்சு மிரட்டி, அவருக்கு எதுக்கு திடீர்னு பாதுகாப்பு, மத்திய பாதுகாப்பு எதுக்கு அவருக்கு செங்கோட்டையனுக்கு?
ம். ம்.
அவர் யாரையும் அதிர்ந்து பேசாத மனிதன்.
ஆமா.
பெரிய மோதல் 72லேருந்து எம்ஜிஆர் கலைஞர் மோதல் வரும்போது கூட மேடையில் கடுமையாக அட்டாக் பண்ணி பேசக்கூடாத ஆள், பேச முடியாதவர் தான், பேச மாட்டார் sengottaiyan.
ம். ம்.
ஆனால் அவருக்கு நீ வந்து இப்போ என்னமோ அவருக்கு திடீர்னு மத்திய உளவு பாதுகாப்பு எதுக்கு போட்டிருக்கீங்க?
ம். ம்.
இதெல்லாம் அவங்க வேலை. அது மாதிரி
இல்ல, கிட்டத்தட்ட கட்சி விட்டு விலகுற மாதிரியான ஒரு செய்தி வெளிவருது. அது எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயம் அவர் விலக மாட்டார், விலகவே மாட்டார்.
ஆ.
எழுதி வச்சுக்கிறீங்க, விலக மாட்டார்.
சரி.
விலகுனா பிரயோஜனம் இல்லைல்ல, No use.
அதானே.
அவரை கையில் வச்சுக்கிட்டு இவங்களுடைய ட்ரம்ப் கார்டில் அவர் ஒருத்தர், பிஜேபியுடைய எடப்பாடியை மிரட்டுவதற்கு அவர் ஒரு அம்பு, பாஜகவின் அம்புதான் sengottaiyan.
ம். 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 அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடிக்கு தான் திராவிட சிந்தனை இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ sengottaiyan வந்து திராவிட சிந்தனை ஊர்னவர், அவருக்கு ஓரளவுக்கு தத்துவம் தெரியும். அது அந்த வழியில் அந்த மரபுல வந்து தெரியும். அவருமா பிஜேபிக்கு அடிமையாகிறார் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
நீங்கள் என்னத்து KS Radhakrishnan போய் சேர்ந்திருக்காரு. நான் அவரை பற்றி சொல்லணும்டா, பிரபாகரனை கலைஞர்கிட்ட, எம்ஜிஆர்கிட்ட, வைகோக்கிட்ட எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துனது தமிழ்நாட்டில் KS Radhakrishnan தான்.
ம்.
புலிகளுக்கு ஆதரவு கரம் நீட்டியவர் பிரபாகரன் KS Radhakrishnan வீட்டில் தங்கியிருந்தார்.
தெரிஞ்சதுதான்.
அவர் போய் எதுக்கு போய் நேற்று போய் தனியெல்லாம் மோடி வாங்கி கொடுத்துட்டு போய் சேர்ந்திருக்காரா? இந்த இடத்துல மாண்புமிகு பசும்பொன் பாண்டியனா மானமிகு பசும்பொன் பாண்டியனா அப்படின்னு கேட்டால் நான் மாண்புமிகு ஆக முடியும்.
ம் ம்
என்னால் இந்த சட்டமன்ற தேர்தலே ஆக முடியும். என்னை அடகு வைக்கணும், என் கொள்கையை, நான் ஏற்றுக்கொண்ட கொள்கையை மனசாட்சி அடகு வைக்கணும். நான் அப்படி பார்க்கல. எனக்கு தனிப்பட்ட முறையில் திமுகவில் கருத்து வேறுபாடு இருந்தேன்னா, மதிமுகவில் இருந்தேன்னா, எனக்கு தேவை பெரியார் கொள்கை, இந்த நாட்டுக்கு தேவை. பெரியார் கொள்கை இன்றைக்கு கடைபிடிக்கக்கூடிய ஒரே இயக்கம், பெரியார் கொள்கைக்கு பங்கம் இல்லாமல் RSS எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் சமரசம் இல்லாமல் இன்றைக்கு திமுக தான். அதனால எனக்கு எம்எல்ஏ பதவியா, எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினரா, இது என் கண்ணுக்கு படலை. நான் இந்த திராவிட கருத்தியலுக்காக, திராவிட கருத்தியலுக்கு நேர் எதிரான RSS எதிர்ப்பிற்காக நான் ஒரு தொண்டனாக, ஒரு தலைமை தொண்டனாக பணியாற்றினேன் பெருமை போதும் கருதுறேன்.
ஓகே,
sengottaiyan அப்படி கருதுவாரா?
அதுதான் கேட்கிறப்ப என்ன விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ற அடுத்து
தொடர்ச்சி அமைச்சராக இருந்துட்டாரு. என்ன விளைவுகள்? யாருமே எதுக்கு வர முடியாது இனிமே.
இப்போ அதிமுக அவ்வளோதானா?
அவங்களுடைய அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் சுத்தமாக க்ளோஸ் பண்றதுதான் பாஜக திட்டம், Amitshah திட்டம்.
சரி, அது தெரிஞ்சு இல்லை, அதுக்கு தெரிஞ்ச தெரியாமலும் எடப்பாடியோ sengottaiyan ஓ துணை போவாங்களா என்ன?
முதலமைச்சர்
அவங்களுக்கு ஒரு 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 பொலிட்டிக்கல் மைலேஜ் தேவைப்படுதுல்ல.
ஓபிஎஸ் துணை போனாரா இல்லையா? இல்ல ஓபிஎஸ் துணை போனாரா இல்லையா?
துணை போய் இன்னைக்கு என்னவா இருக்காரு?
ரெட்டலை எதிர்த்து நிக்கலாமா முத?
இல்லை, இன்னைக்கு என்னவா இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதே நிலைமை தான் நாளைக்கு ஓபிஎஸ்க்கு, அதே நிலைமை தான் EPSக்கு, அதே நிலைமை தான் வேலுமணிக்கு, அதே நிலவரம் தான் செங்கோட்டையனுக்கு.
ஓ,
இன்று ஓபிஎஸ், நாளை இபிஎஸ், நாளை sengottaiyan. யாரை வாழ வச்சிருக்கு இந்தியாவில்? பாஜக. கூட்டணி கட்சிக்காரனை அப்படி தோல்ல கை போட்டு அவனை கழுத்தை நெரிச்சிருக்கா இல்லையா? யாரை வாழ வச்சிருக்கு? இது எல்லாத்துக்கும் சசிகலாமாவுக்கு தெரியுமா? தெரியும்,
சசிகலா பேச்சு மூச்சு இல்லாம இருக்காங்களா?
தெரியும் அவங்களுக்கு. அவங்க என்ன ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்றாங்க.
ம் ம் எவ்வளோ நாளைக்கு அது?
ஆனா என்னைக்கு இன்னும் காலங்கள் ஓடி போச்சு.
எலெக்ஷன் இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. போய் ஆமா.
ஏன் அவங்களால முடியல?
ம்
அவங்களால முடியாதா? புரட்சி தலைவி அம்மாவோட இருந்து பணியாற்றினவங்க, அவங்களால முடியும், தீவிரம் பணியாற்ற முடியும். இன்னும் அவங்க சூத்திரச்சி
ம் ம்
அம்மா பணியாற்றினாங்கன்னா அவங்க இயற்கையிலே தப்பா சரியா அவங்க பார்ப்பனர், பிராமணர், அவங்களுக்கு எல்லா பேக்ரவுண்டும் வந்துடும்.
ம்
சரியா?
ம் ம் ஓகே.
இவங்களுக்கு வராது. உங்களை பிறவியில் ஒன்று சூத்திரச்சியாக பார்க்குறேன்.
ம் ம்
ரெண்டாவது, வருமானத்துக்கு மீறி அளவு கடந்த சொத்து, இது அவங்க பிடியில் இருக்குது, டெல்லி பிடியில்.
ம் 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 ம்.
அரசியல் பண்ண முடியாது. அதே மாதிரி டிடிவி அந்நிய செலவாணி வழக்கில் இருக்கிறது, பண்ண முடியாது. டிடிவி 2 மாநிலத்துக்கு கூட ஆளக்கூடிய தகுதி இருக்குது.
ஆனால் இன்னைக்கு அவரும் கூட்டணி கிட்டத்தட்ட விளருமா இருக்கார் போலக்கே.
ஆமாம், அவருக்கு என்ன மரியாதை இருக்குது? நேற்று மூப்பனாருடைய நினைவு தினம் கொண்டாடி இருக்கிறாங்க.
ஓகே.
கூட்டணி கட்சி எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்காங்க, இவரை கூப்பிடலையே.
ம்.
ம். ம்.
அப்ப இல்லையில தேசிய ஜனநாயக கூட்டணி இவரு. அதனாலதான் இன்னைக்கு என்ன சொல்றாரு, நேற்று வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நாங்கள் இருக்கோம்.
ம்.
நண்பர் நயினார் நாகேந்திரனை கேட்டு பாருங்க, எங்க நீங்க கூட்டணியில் இருக்கலான்றதை நயினார் நாகேந்திரன் சொல்லணுமா?
அப்படி. ம். ம்.
எவ்வளவு கேவலம் பாருங்க, அரசியல் எவ்வளவு கீழ்த்தரம்.
ம்.
பணம் தான் காரணம்.
ம்.
கோடான கோடி பணம், எக்குத்தப்பான பணம் கையில் இருக்கு. அதை மறைக்கவும் தெரியல, இருக்கிறவனுக்கு இல்லாதவனுக்கு கொடுக்கவும் தெரியல. அந்த பணத்துக்காக போய் உங்க சுயமரியாதையெல்லாம் விட்டுட்டு வருவான். அதிமுக மிகப்பெரிய கட்சியை க்ளோஸ் பண்ணு 2026 பாஜக வேலை அதுதான்.
சொல்றீங்க. சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, மதுரைக்கு வந்திருக்கார். நீங்க பலமுறை சொல்லிக்கிறீங்க, முக்குலத்தோர் அவர்கள் தென் மாவட்டங்கள்ல ஒருபோதும் எடப்பாடி வந்து கால் பதிக்க முடியாது. ஏன்னா அவர் செய்த துரோகம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி மதுரையில் இந்த நேரத்துல பேசிக்கிட்டு இருக்கார். மக்கள் திரள் கூடிக்கிட்டு இருக்கு இல்லையா? அது ஒரு ஆதரவு இருக்கத்தான் செய்யுது.
நீங்கள் ஒரு நெறியாளர், இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய யூடியூப் சேனலில் மிக முக்கியமான சேனலு, நீங்கள் சாயந்தரம் அப்படி போய் பாருங்கள்.
சரி.
அதாவது 300 ரூபா தலைக்கு 300, வேனு, பிரியாணி, கோட்டு,
ம். ம். இங்கேயும் தான் அப்படித்தான் நடக்கு.
இது எடுத்து இந்த கூட்டத்தை மதுரை மாவட்டத்துக்குள்ள 5 நாள் உனக்கு என்ன டூரு சொல்ல
ஆ. இல்லை, இப்போ கூட காரியாபேட்டை தள்ளுமுள்ளா இருக்கு, நெருக்கடியாக இருக்குது, கூட்ட நெரிசல்.
காரியா இவங்களே வேணும்,
அதே மாதிரி அங்கே உள்ள அதிமுக அவர்களும் சில காவல்துறை அதிகாரிகள் சண்டையெல்லாம் போட்டிருக்காங்கல்ல. அப்போ கூட்டம் கூடுதுன்னு அர்த்தம்.
இவங்களே நெருக்கடி. இப்போ ஆம்புலன்ஸு வண்டியை இப்போ ஆம்புலன்ஸ் அரசியல் பண்ணி பார்த்தாரு, ஆம்புலன்ஸ் அரசியல் எடுக்கலை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன பண்ணுறாங்க, நெருக்கடி கொடுக்குறாங்க. நெருக்கடி இவங்களே உருவாக்குறாங்க. நெருக்கடி உருவாக்கி மதுரை மாவட்டத்தில் எங்களுக்கு தெரியாதா, எங்கேருந்து ஆள் செல்லப்பா அண்ணே பிடிச்சிட்டு போவார், ராஜுக்கு எங்கேருந்து வர்றான்னு எனக்கு தெரியாதா, நாங்கள் அங்கே இருந்த ஆள் தானே என்ன.
ம். ம்.
அதனால் இந்த கூட்டம்லாம் வந்து காசுக்காக போகிற கூட்டம். இன்றைக்கி ஒரு நாள் எங்கேயுமே 100 நாள் வேலை நடக்கலை மதுரையில், எங்கேயும் கட்டடத்துள்ள இன்றைக்கி வேலைக்கு போகல.
ம். சரி. ம்.
பாவம் அவங்கள கூட்டு போகிறா, ஒரு நாளாக நல்லா இருக்கட்டுமே.
ம்.
வேற ஒன்றும் பெரிய தொண்டர்கள் பல. எடப்பாடி பேச ஆரம்பிச்சோன்னே கூட்டம் கலையுது பாருங்க.
ம். ம்.
இன்னைக்கு மேலூரில் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன், நீங்கள் பாருங்க.
ஆமாம்.
வேண்டாம், கூட்டம் கலையுது. ஏன்னா அவன் வந்து கூட்டத்தை கேட்க வரல, பேச்சை கேட்க வரல. காசுக்கு வந்தால் கூவுறா போயிட்டான், சொல்லி கொடுத்தது எடப்பாடி வாழ்குன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
ம்.
இந்த கூட்டம்லாம் நமக்கு தெரியும். ஆனால் எடப்பாடி எதுக்கு இந்த டூரை ஆரம்பிச்சாருன்னு கேட்டால், பிஜேபி முதலமைச்சர் வேட்பாளராக ஒத்துக்கொள்ளவில்லை.
ம். ம். அதை நிரூபிக்கிறதுக்காக நடத்துறாரு.
3 முறை Amitshah வந்தார், கூட்டணி அறிவிச்சிட்டு மதுரைக்கு வந்தார்.
ம். ஆமாம் ஆமாம். இப்போ கூட பூத் கமிட்டி.
வந்துட்டு ஒரு வார்த்தை கூட எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குவோம்.
ம். நயினார் சொல்லியிருக்காருல்ல.
நயினார் நாகேந்திரன் பேச்சு எடுக்குமா? அவர் அதிமுக தானே, அதிமுக அங்கே இருக்கார்.
ம். என்ன சொல்றீங்க?
அதிமுக அவருக்கு என்ன பிஜேபி, அவர் RSS காரரா?
ம்.
சொல்ல வேண்டியது கூட்டணி இணைச்சது யாரு?
ம். ம்.
வசிஷ்டர் வாயால வரணும் இந்த வார்த்தை.
ம். ம்.
அதிமுக பாஜக வசிஷ்டர் வந்து Amitshah தானே, ராஜகுரு அவர் தானே, அவற்றில் வரணும். அவர் ஒரு தடவை கூட நாங்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காரு.
இந்த நிமிடம் வரை இல்லை. ஆனா வந்து நீங்க இது
ஆனால் யாரை விட்டு சொல்ல சொன்னார் கடைசியாக? இப்போ நெல்லைக்கு வரும்போது அண்ணாமலையை விட்டு சொல்ல சொல்றாரு.
ம். ம்.
நீ பார்த்தீங்கன்னா அது காரணம்னு கேட்டால், அண்ணன் இந்த நெல்லை திருநெல்வேலி பெல்ட்டில் வந்து அண்ணாமலை சொன்னால் முக்குளத்தூருக்கு கோவம் வரட்டும்,
ம்.
எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குற வேலையை அந்த வேலை.
ம். ம்.
முக்குலத்தோர் என்ன சொல்கிறான் பார்த்தியா, அண்ணாமலை கவுண்டரும் எடப்பாடி பழனிசாமி கவுண்டரும் ஒன்றாயிட்டாங்க பார்த்தியா, நம்ம தாண்டா அடிச்சுட்டு சாகுறோம் அப்படின்ட்டு ஓபிஎஸ் கூட இருக்கிறவன், டிடி கூட இருக்கிறவன், சசிகலா இருக்கிற முக்குலத்தோர் பூரா அடிச்சுட்டு சாகட்டும், எடப்பாடி எதுக்கிட்டோம், எடப்பாடி ஆதரித்து அவனை கொல்றாங்க.
ம்.
இதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஓ!
எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறதுக்காக பாஜக
அப்ப இந்த மதுரை இன்னைக்கு மதுரை விசிட்டு வெற்றியா? தோல்வியா?
மதுரை வச்சு நேற்று ராம இவர் யாரு பொதுச்செயலாளர் இருந்தார், மதுரையில் தேர்தல் இருந்தார் இல்லை சீனிவாசன், அவர் நேற்று எடப்பாடியை பார்த்து அந்த ஜீப்பில் ஏற்றுவார்னு காத்துக்கிட்டு இருந்திருக்காரு.
ஆமா. ராமசாமி. சரி.
ஏற்றலை.
ம்.
அவருக்கு எடப்பாடிக்கு தெரியும் பிஜேபியை கொல்லணும்ன்றது எடப்பாடி மனசில் நினைக்கிறாரு.
சரி.
இவங்க நம்ம சுயமரியாதையை கொள்றாங்க, முதலமைச்சராக ஒத்துக்கு.
ம்.
நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அறிவிக்கணும்னா ஆல் இந்திய அளவில் துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவருக்கு எடப்பாடியை கேட்டாங்களா? வெளியே வந்திருக்கக்கூடிய செய்திகள்
இதெல்லாம் தாண்டி கூட்டணி கூட்டணிங்கிறாங்க. அப்ப இறுதியா என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
கூட்டணின்றது கடைசி நேரத்தில் எடப்பாடி கூட்டு இப்போ வரைக்கும் நடிகர் விஜயுடைய அம்மா அப்பாட்ட தூது விட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
40 சீட்டு வரைக்கும் ஒரு உறுதிப்படுத்திருக்காரு.
ஓ!
யார்? எடப்பாடி.
ம். ம்.
விஜய் தரப்புல 75 ஒரு துணை முதல்வர். இதான் இப்போ வரைக்கும் வெற்றி பெறதுக்கு அனைத்து தொகுதிக்கும் பணமும் கொடுத்துறேன்னு பேசிட்டு இருக்காரு.
ஓ!
பேரம் படிந்தால் கடைசி நேரத்தில் கூட்டணி பாஜக இல்லை என்று அறிவிக்கவும் எடப்பாடி தயாராகிடுவார்.
வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுக்காகத்தான் இப்போ இவர செக் பண்றாங்க.
அதனாலதான் நேற்றைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு ஜீப்ல கூட ஏத்தல பாருங்க, பிஜேபி காரன் எங்கேயாவது ஏத்திருக்காரா?
ம். இல்லப்பா. இல்ல அப்ப அந்த மூவ்மெண்ட்ட பார்த்துட்டு தான் அவர் செக் வைக்கிறதுக்காக தான் செங்கோட்டையனான்னு.
இதெல்லாம் செக் வைக்கிறதுக்கு தான் டெல்லி உளவுத்துறை என்ன பண்ணுது, வேலுமணியை கையில் வச்சிருக்கு.
ஓகே.
வேலுமணி கிட்ட கிட்டத்தட்ட 30 எம்எல்ஏ கையில் இருக்காங்க. வேலுமணி முதலமைச்சராகவும் தென் மாவட்டத்தில் முக்குளத்து சிங்கம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமே,
ம்.
சொல்லல் உறவன் ஆனாலுங்க உதயகுமார் துணை முதல்வர், அவன் துரோகி ஆயிட்டான்.
ம். சரி. ம். ம்.
இந்த உதயகுமார் பிஜேபி கையில் இருக்கான். இது எடப்பாடிக்கு தெரியாது.
ம். ம்.
தமிழ்நாட்டில் துரோகம் அதிமுக நடக்குன்னா அவங்க உதயகுமார் பேர் இல்லாமல் இருக்காது.
சரி.
இந்த வரலாறுல பார்த்தீங்கன்னா அதிமுக வரலாறுல உதயகுமார் பேர் என்றைக்கு நிற்கும்.
ம்.
கட்டப்பொம்மன் பேர் நிற்கும் வரைக்கும் எட்டப்பன் பேர் இருக்கிற மாதிரி மருது சகோதரர்கள் பேர் இருக்கிற வரைக்கும் உடையனத்தேவன் பேர் இருக்கிற மாதிரி அதிமுகவின் துரோக வரலாறில் உதயகுமார் பேர் இருக்கான்.
புரியுது.
கரெக்டாக இப்போ நிற்கிறான். அவன் தான் டூர் நடத்துகிறான். ஆனால் டூர் நடத்திக்கிட்டே அங்கே போட்டு கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம்
நாங்கள் குழி தோண்டுறோம் எடப்பாடிக்கு. பல பேரும் குழி தோண்டினவன். சின்னம்மாவுக்கு குழி தோண்டி சின்னம்மா குலதெய்வம்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு அனுப்பியானு.
புரியுது. சொல்லுங்க.
ஓபிஎஸ் விசுவாசின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அனுப்பிச்சு விட்டாரு. அதனால பெரிய மோசமான டேஞ்சர் டிக்கெட் அங்கே இருக்கான். அது ஒரு ஆள் போதும், லேகியம், துரோகத்தின் லேகியம்.
ஓகே
அதனால இப்போ துணை முதல்வர் அவன். இது ஒரு சட்டப் அங்கே ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
இதை கொடுப்பாங்களா? வேலுமணி முதலமைச்சராக்கி உதயகுமார் துணை முதல்வர் ஆக்கணும் பிஜேபி. அதுக்காக அலையிறா Amitshah.
ம் ம் அப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
அதுக்காக வந்து நயினார் நாகேந்திரன் கட்சி நடத்துறாரு. என்ன நடக்க போகுது? 2026 அதிமுகவை சுக்குநூறா உடைச்சிட்டு ரெண்டாவது இடத்துக்கு பிஜேபி வரணும்.
அந்த இடத்த நோக்கி போகுதுன்றீங்க.
அந்த இடத்தை நோக்கி போவதற்கு அவரை நட்பு சக்திகளாக வைத்துக் கொண்டு துரோக சக்தியிலே உள்ளே வார்த்தை எடுக்கிறார்கள்.
ஓகே.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு அங்கே அதிமுக க்ளோஸ் பண்ணலான்னு பிஜேபி கருதுகிறது. 2026 ரெண்டு திராவிட இயக்க சக்திகளில் ஒரு திராவிட இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று கருதுகிறது. அதிமுக தொண்டன், எம்ஜிஆரின் தொண்டன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டான். பிஜேபிக்கு சரியான பாடத்தை இந்த தேர்தலில் வழங்குவான்.
இப்போ sengottaiyan நீ இவ்வளோ சொல்றீங்க, sengottaiyan 5ஆம் தேதி வந்து மனம் திறக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது இறுதியா?
அவர் மனம் திறப்பது யாரை எதிர்த்து?
ம்.
RSS எதிர்த்தா? பிஜேபி எதிர்த்தா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எதிர்த்தா? அவர் திராவிட கருத்தியலுக்கு எதிராக இங்கே பாஜக தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறது. ஓபிஎஸ் திடீரென்று கல்வி நிதி ஒதுக்கப்படவில்லை, மாநில உரிமை கொடுக்கப்பட ஆரம்பிச்சார்.
தர்ம யுத்தம் நடத்தினார் ஆரம்பத்தில்.
இப்ப மாநில உரிமைகளை நசுக்கிறார்கள்.
ம். ஆமாம்.
அது மாதிரி செங்கோட்டையனுடைய குரல் இருக்கும்னு கருதுறீங்களா? நிச்சயமாக குரல் இருக்கும். அது பிஜேபியின் குரலாக தான் இருக்குமே தவிர வேற குரலாக இருக்காது.
ஓகே. இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி பண்ணு.
நன்றி.